அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூமியில் அதிகம் கிடைக்கும் உலோகம் எது? ஏ அலுமினியம், பி தாமிரம், சி துத்தநாகம், டி இரும்பு. சரியான விடை அலுமினியம். தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? A Kanyakumari, B Thoothukudi, C Krishnagiri, D Chennai. சரியான விடை தூத்துக்குடி. நீலகிரி மலையில் மிக உயரமான சிகரம் எது? A Mahendragiri, B Saramati, C Anamudi, D Doddabetta. சரியான விடை தொட்டபெட்டா. காமராசரின் அரசியல் குரு யார்? A Bhaktavatsalam, B Sathyamurthy, C Rajaji, D Tiruppur Kumaran. சரியான விடை சத்தியமூர்த்தி. திருவள்ளுவர் ஆண்டு என்ன? ஏ கிமு முப்பத்தி ஒன்று, பி கிபி முப்பத்தி ஒன்று, சி கிமு ஐம்பத்தி ஒன்று, டி கிபி ஐம்பத்தி ஒன்று. சரியான விடை கிமு முப்பத்தி ஒன்று. குப்புரம் என்று அழைக்கப்படுவது எது? ஏ காரியம், பி தாமிரம், சி அலுமினியம், டி வெள்ளியம். சரியான விடை தாமிரம். சங்கங்கள் செழித்து வளர்ந்த அரசு எது? ஏ சோழ அரசு, பி சேர அரசு, சி பாண்டிய அரசு, டி பல்லவ அரசு. சரியான விடை பாண்டிய அரசு. நாணய உலோகம் எனப்படுவது எது? ஏ தங்கம், பி வெள்ளி, சி தாமிரம், டி அனைத்தும். சரியான விடை அனைத்தும். கோஹினூர் வைரம் எத்தனை கேரட் கொண்டது? ஏ அறுபத்தி நான்கு கேரட், பி நூத்தி இருபது கேரட், சி நூத்தி ஐந்து கேரட், டி இருபத்தி நான்கு கேரட். சரியான விடை நூத்தி ஐந்து கேரட். பழங்களின் அரசு எனப்படுவது எது? ஏ மாம்பழம், பி மங்குஸ்தான், சி அப்ரிகட், டி மாதுளம்.
சரியான விடை மங்குஸ்தான். இது போன்ற பொதறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.